கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மணல் மாஃபியா வைகுண்டராஜன் அப்படின்னு சாட்டையில் கடந்த வாரம் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலியில் கமெண்ட்ஸில் பல பேர் கேட்டிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே வைகுண்டராஜனுடைய தாது மணல் ஃபேக்டரிஸை வந்து அரசு சீல் வச்சிருச்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு இந்த தாது மணல் கொள்ளைகள்லையோ தாது மணல் வியாபாரத்திலேயோ விவி மினரல்ஸ் ஈடுபடலை, இப்போ வெவ்வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. அப்படிங்கும்போது மீண்டும் அரசியல் காரணங்களுக்காக அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக சிபிஐ வைத்து வைகுண்டராஜனை முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு பல பேர் சொல்லியிருந்தாங்க. சமூக வலைதளங்கள்லையும் இது போன்ற செய்திகளை பார்க்க முடிஞ்சது. அப்போ தான் நம்முடைய தேர்தல் தொடங்கியது. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு விவி மினரல்ஸ் என்ற நிறுவனம் தாது மணலை அல்லவில்லையா? விவி மினரல்ஸ் இப்போது தாது மணல் வியாபாரத்தில் ஈடுபடவே இல்லையா அப்படின்னா ஈடுபடுது. விவி மினரல்ஸ்ங்கிற பேர்ல இல்லை, வேற பேர்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி ஆறு முப்பது மணி வரைக்கும் விவி மினரல்ஸ் தாது மணல் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. எங்க பார்த்துக்கிட்டு இருக்கு, எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கு, இதுல எந்தெந்த வகையில வைகுண்டராஜன் முறைகேடில் ஈடுபட்டிருக்காரு, சிபிஐ எப்படி உள்ள வராங்க, இந்த வைகுண்டராஜோட நெட்வொர்க்குடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம். எப்படி தெள்ள தெளிவாக பார்க்க போறோம்.
அன்னை பர்னிச்சர்ஸ் அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுடைய பிற்பகுதி தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் வைகுண்டராஜனுடைய தாது மணல் வியாபாரம் தங்கு தடையின்றி போய்கிட்டு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு தடை வருது. யாரு? தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் ஆசிஸ்குமார் மூலமாக. நமக்கெல்லாம் தெரிஞ்சது ஆசிஸ்குமார் மூலியமாக வந்த தடை தான். ஆனால் அந்த தடைக்கு ஆசிஸ்குமார் மட்டும் காரணம் இல்லை. ஒரு தாது மணல் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அரசினுடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது. அரசு அனுமதினா அரசை ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சருடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது. இந்த மாதிரியான டீலிங்ஸை பொதுவாக இந்த தாது மணலை மைன்ஸை எப்படி நடத்தணும்னு கடந்த காணொலி சொல்லியிருந்தேன். ஒரு மண்வெட்டியை வச்சு ஒரு கூலிகளை பயன்படுத்தி, மக்களை பயன்படுத்தி, தொழிலாளர்களை பயன்படுத்தி தான் அள்ளிட்டு வரணும். அப்படி அள்ளிட்டு வந்தால் யாருமே மைன்ஸ் கம்பெனி நடத்த மாட்டாங்க.
எப்படி நடத்துறாங்கன்னா, இருபது ரெண்டு அடிக்கு அனுமதி வாங்கினா இருபது அடி அள்ளுறது. ஒரு போல் உயரத்துக்கு கீழே தோண்டி தான் தாது மணல் அள்ளுறாங்க. நம்ம பார்க்குறோம் கடல் மணல் சாதாரண மணல். அந்த மணலை பிரித்தா அதில் கார்னைட்ஸ், இலுமினைட்ஸ், ரூட்டைல், சிர்கான், தடை செய்யப்பட்ட மோனோசைட் இப்படின்னு பல்வகையான தாதுக்கள் கிடைக்குது. பார்க்கறதுக்கு மண்ணை பார்ப்போம், திடீர்னு கிறிஸ்டல் மாதிரி மின்னும். திடீர்னு பார்த்தா ஒரு சின்ன கல்லாக கருப்பாக இருக்கும். வெவ்வேறு க ஒரு ஒரு மணல் அள்ளி கையில் போட்டால் கூட அது பல நிறமாக இருக்கும். அது எல்லாமே தாதுக்கள் தான். இது எல்லா கடற்கரையிலும் கிடைக்கிறது இல்லை. தென் தென் மாவட்டத்தில் கூடிய கடற்கரையில் தான் இது அதிகமான தாதுக்கள் இருக்குது, இயற்கையாக கிடைக்கக்கூடிய தாதுக்கள். இது இந்த தாதுக்கள் இருப்பதனாலேயே அந்த பகுதி வளமிக்க பகுதியாக இருக்குது. மீன்கள் வளமிக்க மீன்களாக இருக்குது, கடல் வளமிக்க கடலாக இருக்குது. இயற்கையாகவே கடல் அரிப்பை தடுப்பதற்கு இந்த தாது மணல், இந்த தாதுக்கள் அடங்கிய இந்த கடல் மணல் பயன்படுது. இதைத்தான் அள்ளி வியாபாரம் பார்த்துருக்காங்க. இதில் அன்றைக்கு இந்த டீலிங் யார் பார்த்துருக்காங்கன்னா, சின்னம்மா என்று அதிமுகவால் அழைக்கப்பட்ட சசிகலா அவர்கள் தான் வைகுண்டராஜனோடு இந்த டீலிங்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் ஒரு முரண்பாடு ஏற்படுது. சசிகலா ஜெயலலிதா அவர்களுடைய விட்டு விலகி டி நகரில் ஒரு வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் நேரடியாக இது போன்ற முதலாளிகளை அணுகுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வைகுண்டராஜனுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்குமான டேம் சரியில்லாமல் போகுது. அந்த நேரம் பார்த்து ஆசிஸ் குமார் ஒரு மூணு லாரியை பிடிக்கிறாரு. குருவி உட்கார பணம் பர விழுந்த கதையா ஏற்கனவே வைகுண்டராஜனுக்கும் ஜெயலலிதாவுக்கு ஒரு முரண் ஏற்பட, ஆசிஸ் குமார் வண்டியை பிடிக்க இதுதான் சாக்கு அப்படின்னு என்ன பண்றாங்க, தன் ஆட்சிக்கும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது. குமாருடைய அறிக்கை மூணு அந்த மூணு லாரியை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிடுறாரு. அதை அதனால என்ன பண்றாங்க, எதிர்கட்சியின் அழுத்தம் காரணமாக மொத்தமா டிரான்ஸ்போர்ட்டுக்கான அனுமதியை தமிழ்நாடு அரசு மனு மறுக்குது. இப்போ மைன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மைன்ஸுக்கான அனுமதி சுரங்கத்துறை, மத்திய சுரங்கத்துறை கொடுத்துருக்கு. ரெண்டு அனுமதி வாங்குறாங்க. அதாவது ஒரு இடத்துல சுரங்கம் இருக்கு, அதாவது சுரங்கம்னா மைன்ஸ் இருக்கு அப்படின்னா, தாது மணல் இருக்கு அப்படின்னா அந்த தாதுக்களை அள்ளுவதற்கான அனுமதியை சுரங்கத்துறை கொடுக்குறாங்க. தாதுக்களை அள்ளியாச்சு, அள்ளி வச்சாச்சு. அதை அந்த இடத்திலிருந்து ஒரு ஃபேக்டரிக்கு, ஒரு குடோனுக்கு எடுத்துக்கிட்டு வர்ற டிரான்ஸ்போர்ட் அனுமதியை தமிழ்நாடு அரசு கொடுக்குது. இந்த அனுமதியை ஜெயலலிதா தலைமையிலான அரசாங்கம் மறுக்குது. அரசாணை வெளியிட்டு இனி தமிழ்நாட்டில் எங்கேயும் தாது மணல் அள்ளக்கூடாது, நீங்க வெட்டலாம், எப்படி தூக்கிட்டு வருவீங்க, தூக்கிட்டு இருக்கான அனுமதி இல்லையே, முடிஞ்சு சோழி. அப்போ அதனால என்ன, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தாது மணலே அள்ளிருக்க முடியாதுல்ல, ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அள்ளிருக்க முடியாதுல்ல அப்படின்னு நம்ம நினைப்போம். வெளிப்படையாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அரசாணை போட்டு தாது மணல் அள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலும் வைகுண்டராஜன் அள்ளுவதை கண்டுக்கல. அப்ப என்ன நடந்திருக்கும், வைகுண்டராஜன் முரண் ஏற்பட அந்த முரணை சரி கட்டிருக்காரு. சரி கட்டினதுனால தானே அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பிரச்சார வாகனம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸா இருந்திருக்காரு வைகுண்டராஜன்னு எங்கேயோ படித்த ஞாபகம். அப்போ ஜெயலலிதா அவர்கள் கூட மறைமுகமான ஒரு நட்புல ஒரு பரிச்சயத்தில் வைகுண்டராஜன் இருந்திருக்காரு. அதனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பதினாறு வரைக்கும் அம்மையார் ஜெயலலிதா ஆக்டிவாக இருக்க வரைக்கும் அதை கண்டுக்கலை. தாது மணலை அள்ளுவதற்கு தடை, ஆனால் அள்ளிக்கிட்டு இருந்திருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பதினாறுல கருணாகரன் சொல்லி திருநெல்வேலியுடைய மாவட்ட ஆட்சியர் வராரு. உண்மையிலே அவர் கருணாகரன், ஆனால் இவருக்கு அவர் கருணாக பாம்பு மாதிரி தெரிஞ்சிருக்காரு. யாரு? வைகுண்டராஜனுக்கு. ரெண்டு பேருக்கும் முட்டுது. ரெண்டு பேருக்கும் முட்டுற காலத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைஞ்சிடறாங்க. முட்டுது. அவரு இந்த தாது மணல் குடோனுக்கு சோதனை நடத்துறாரு. அதுல இல்லீகலாக தாது மணல் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. முதல்ல மூணு குவாரிகளை சீல் வச்சு மூடுறாரு. வைகுண்டராஜன் வந்து அவரோட இன்ஃப்ளூயன்ஸ், அதிகார வர்க்கம் எல்லாத்தையும் பயன்படுத்துறாரு. கருணாகரன் ஐஏஎஸ் இல்லை, கொஞ்சம் நேர்மையான அதிகாரி இல்லை. நேரடியாக என்ன பண்றாரு, கஸ்டம்ஸ் அதிகாரிகளுக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய கார்கோல வரக்கூடிய இந்த தாதுக்கள் லீகலி மைன்ஸா, இது அதிகாரப்பூர்வமாக ஆவணப்படுத்தப்பட்டு முறைப்படி வெட்டப்பட்ட கனிமங்களா என்பதை நீங்கள் அறிய தரணுங்கிறாரு. இங்கே தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல சீல் வச்சாச்சே. ரெண்டாயிரத்தி பதிமூணுல சீல் வச்சதுலேருந்து தாது மண்ணில் எடுக்க முடியலை. ஆனால் எடுத்து குடோன்ல இருக்கு. குடோன்ல வச்சதை தான் இல்லீகலாக அண்ணாச்சி ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. இதுக்கு எங்கேருந்து சீல் வைக்கிறாருன்னா அங்கே கஸ்டம்ஸில் செக் வைக்கிறாரு. கஸ்டம்ஸ் இல்லைங்க அதெல்லாம் தெரியுது, வருது நாங்கள் அனுப்புகிறோன்றாங்க. பிடிக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட அண்ணாச்சியுடைய குடோன்கள் சீல் வைக்கப்படுது. அதில் மிக முக்கியமான குடோனு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையிலிருந்து சரியா ஆறு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு குடோன். அந்த குடோன்ல அதிகமாக இருந்தது என்னது? இலுமினைட் தாதுக்கள். இந்த குடோனுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு. எப்போ வச்சாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் இந்த குடோனுக்கு சீல் வச்சு மூடியாச்சு. இப்போ அண்ணாச்சியுடைய ஒட்டுமொத்தமான குடோனும் சீல் வச்சாச்சு. தாது மணலையும் அல்லல, குடோனுக்கும் சீலு. அண்ணாச்சிட்ட தாது இல்லை. தாது இல்லைன்னா அப்போ வியாபாரம் பார்க்க முடியாதுல்ல. தாது இல்லாமலே வியாபாரம் பார்த்துருக்காரு அண்ணாச்சி, எடுக்காமலே வியாபாரம் பார்த்துருக்காரு அண்ணாச்சி. ரெண்டாயிரத்தி பதினேழுல தாது மணல் ஃபேக்டரி தான்டா சீல் வச்ச. ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் அண்ணாச்சி என்ன பண்றாரு, டைட்டானியம் டை ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்குறாரு. எங்க? தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கும் ஸ்விக்குக்கும் நடுவில் தொடங்குறாரு. T V titanium dioxide private limited அப்படிங்கிறது நிறுவனத்தினுடைய பெயர். இன்னைக்கும் அது லைவ்ல இருக்கு. அண்ணாச்சியுடைய வெப்சைட்டும் ஆக்டிவ்ல இருக்கு. India's leading titanium dioxide company அண்ணாச்சி போட்டு வச்சிருக்காரு. யார் சிஇஓ? சேம் வைகுண்டராஜன். இப்போ என்னன்னா, இந்த டைட்டானியம் டை ஆக்சைடுக்கும் அண்ணாச்சியோட மூடப்பட்ட கம்பெனிக்கு என்ன சம்பந்தம்? டைட்டானியம் டை ஆக்சைடு வித்துக்கிட்டு இருக்காரு. டைட்டானியம் டை ஆக்சைடு முதல்ல என்னப்பா அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு நிறமி, கலரிங் ஏஜென்ட், பிக்மெண்ட்னு சொல்லுவாங்க. பிக்மெண்ட் ஒயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது அதுக்கு இன்னொரு பேர். இப்போ சட்டையில் வரக்கூடிய ஒயிட்டு, பேப்பரில் வரக்கூடிய ஒயிட்டு, பிரிண்டிங் பேடில் வரக்கூடியது, அச்சகத்தில் பயன்படுத்தக்கூடியது, டெக்ஸ்டைல் நிறுவனங்களில், உணவுப் பொருளில், இப்படி பல்வேறு நிறங்களில் ஒரு நிறமியாக ஒயிட் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட்டுக்கான மூலப்பொருள் ரா மெட்டீரியல், ஒயிட் பெயிண்ட்டுக்கான மூலப்பொருள் ரா மெட்டீரியல், ஒயிட் கலருக்கான மூலப்பொருள் ரா மெட்டீரியல் டைட்டானியம் டை ஆக்சைடு. இந்த டைட்டானியம் டை ஆக்சைடை நேரடியாக நிலத்திலிருந்து எடுத்துடலாமா? இல்லை. டைட்டானியம் டை ஆக்சைடை எங்கிருந்து எடுக்கலாம்னா, டைட்டானியம் டை ஆக்சைடு தயாரிக்கக்கூடிய டைட்டானியம் டை ஆக்சைடு ஒரு மூலப்பொருளை கொடுக்குது. அந்த டைட்டானியம் டை ஆக்சைடுக்கான மூலப்பொருள் என்ன அப்படின்னா சாட்சாத் இலுமினேட். இலுமினேட் இருந்தால் தான் டைட்டானியம் டை ஆக்சைடை உருவாக்க முடியும். இலுமினேட் நேரடியாக பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. இலுமினேட் கருப்பாக இருக்கும். இந்த இலுமினேட் ஒரு டன் ஒரு யூனிட் இலுமினேட்னா நாலு யூனிட் ஆசிடை ஊற்றணும். நாலு யூனிட் ஆசிடை ஊற்றினா தான் டைட்டானியம் டை ஆக்சைடை பிரிக்க முடியும். இப்போ டைட்டானியம் டை ஆக்சைடு ஃபேக்டரி அண்ணாச்சி நடத்துறாரு, அதுக்கான மூலப்பொருள் இலுமினேட் எங்க இருக்கு? நம்ம அப்பா ஒரு பீரோ வச்சிருக்காரு. அந்த பீரோக்குள்ள ஒரு லட்ச ரூபா பணம் இருக்கு. அதை நான் காலையில பார்த்துட்டேன். எனக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபா பணம் தேவைப்படுது. நான் போய் பிச்சை எடுப்பேனா, பிக்பாட் அடிப்பேனா, எங்க அப்பாவோட பீரோவில் கையில் வைப்பேனா? ஏற்கனவே அண்ணாச்சிக்கிட்டே இலுமினேட் குடோன் இருக்கு, இங்க டைட்டானியம் டை ஆக்சைடு கம்பெனி இருக்கு, டைட்டானியம் தயாரிக்க இலுமினேட் தேவைப்படுது, குடோன்னு சீல் வைக்கப்பட்டிருக்கு, சர்க்கரை இருக்கு, எறும்பு நக்குமா நக்காதா? நக்கிட்டாரு.
தூத்துக்குடி சிப்காட்டில் சீல் வைக்கப்பட்ட நிலையில் இருக்கும் விவி டைட்டானியம் பிக்மெண்ட்ஸ் நிறுவனத்திற்கு கடத்தி வரப்பட்ட நாற்பது டன் தாது மணல் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இது நான் சொல்லல, சிபிஐ சொல்லுது, மத்திய அமைச்சகம் சொல்லுது, கனிம வளத்துறை சொல்லுது, சுரங்கத்துறை சொல்லுது, கஸ்டம்ஸ் சொல்லுது, அதே போல தமிழ்நாடு அரசும் நீதிமன்றமும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? மூடி வைக்கப்பட்டிருந்த ஃபேக்டரியிலிருந்து தான் பதினாறு லட்சம் டன் யூனிட் இலுமினேட் தாது பொருட்களை அண்ணாச்சி டைட்டானியம் டை ஆக்சைடு நிறுவனத்துக்கு கொண்டு வந்து அதை அப்படியே இலுமினேட்டை டைட்டானியம் டை ஆக்சைடை மாற்றி கொண்டு போயிருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி சிபிஐ கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அண்ணாச்சி ரொம்ப தெளிவான ஆள் வைகுண்டராஜன் என்ன பண்ணியிருக்காரு, இலுமினேட்டை குடோன்லேருந்து கடத்துறது, குடோன்லேருந்து கொண்டு வரது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அரசுகிட்ட இருந்து, அரசு நிறைய தாது மைன்ஸ் நடத்துறாங்க, அந்த மைன்ஸ்லேருந்து வாங்கியிருக்காரு, லீகலாக வாங்கியிருக்காரு. லீகலாக என்ன வாங்கியிருக்காருன்னா, ஒரு நூறுரூவா ஒரு ஒரு நூறு யூனிட் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வெளியே போன டைட்டானியம் டை ஆக்சைடு ஆயிரம் யூனிட். இல்லையா, வாங்கினது நூறு யூனிட்டு, வெளியே போனது ஆயிரம் யூனிட். என்ன அங்கே வச்சு என்ன ப்ராசஸ் பண்ணி குட்டி போட வைக்கிறாரா டை இலுமினேட்டை? இல்லை, நூறு யூனிட் தெளிவாக வாங்கிக்கிறது, இந்த பக்கம் ஒரு ஆயிரம் யூனிட் எடுத்துக்கிறது, தொள்ளாயிரம் யூனிட்டை இங்கே ஆசிட்டை கலந்து ப்ராசஸ் பண்ணி அனுப்புறது. இதில் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அரசுகிட்ட இப்போ ஒரு நூறு யூனிட் வாங்குறாரு ஒரு யூனிட் எடுத்துக்காட்டு, ஆசிட்டை அதை விட பல மடங்கு வாங்கியிருக்காரு. இப்போ ஆசிட்டை வச்சு யாரும் குளிக்க முடியாது, ஆசிட்டை வச்சு யாரும் குடிக்க முடியாது, ஆசிட்டை வச்சு மீன் தொட்டி கட்ட முடியாது. ஆசிட் ஒன்லி ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தான். ஆசிட் அதிகமாக வாங்கப்பட்டிருக்கு, இலுமினேட் கம்மியாக வாங்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஆசிட்டை வச்சு என்ன பண்ணீங்க? ஆசிட் உள்ளே இல்லவே இல்லை. ஆனால் டைட்டானியம் டை ஆக்சைடு வெளியே நிறைய போயிருக்கான ஆதாரங்களை சிபிஐ எடுத்திருக்காங்கன்னா எடுத்திருக்காங்க. ஆனால் ரொம்ப தெளிவாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டைட்டானியம் டை ஆக்சைடை விற்கும் போது நிறைய சில்லறையில் விற்றுருக்காங்க, கேஷுக்கு விற்றுருக்காங்க. அதாவது மணியை வந்து பிளாக் மணியாக கொண்டு வந்திருக்காங்க, ஒயிட்டாக கொண்டு வரல. டைட்டானியம் டை ஆக்சைடை பிளாக்காக விற்கலாம், ஆனால் ஸ்விக்ல இருந்து ஆசிட் வாங்கும்போது பிளாக்ல வாங்க முடியாதுல்ல, அதில் மாட்டிக்கிட்டாரு வைகுண்டராஜன். ஸ்விக்ல இருந்து ஆசிட்டை ஒயிட்ல வாங்கியிருக்காரு, டைட்டானியம் டை ஆக்சைடை பிளாக்ல வித்துருக்காரு. பிளாக்ல வித்தது கணக்கு இல்லை, ஆசிட் வாங்கினது கணக்கு இருக்கு, மாட்டிக்கிச்சு. டைட்டானியம் டை ஆக்சைடுக்கான மூலப்பொருளான இலுமினேட்டை தன்னுடைய சீல் வைக்கப்பட்ட ஃபேக்டரியிலிருந்து முறைகேடாக அரசை ஏமாற்றி வைகுண்டராஜன் வகையரா கொண்டு வந்து தன்னுடைய டைட்டானியம் டை ஆக்சைடு கம்பெனிக்கு கொண்டு வருது அப்படிங்கிறதுக்கான கூடுதல் ஆதாரம் என்ன தெரியுமில? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆகஸ்ட் மாதம் நினைக்கிறேன், தூத்துக்குடி சிப்காட் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்குடைய தன்மை என்னன்னு தெரியுமா? டிஎஸ்பி சாதாரணமாக ஒரு ரோந்து போறாரு. ரோந்து போகும்போது ஒரு நாலு லாரியை மடக்கி பிடிக்கிறாரு. நாலு லாரியில் நாற்பது டன் இலுமினைட் இருக்கு, கருப்பா இருக்கு, இலுமினைட் இருக்கு. இந்த இலுமினேட்டை எங்க பிடிக்கிறாங்க தெரியுமில? திருச்செந்தூர் கோயில் வாசல்ல பிடிக்கல, வைகுண்டராஜனுடைய விவி டைட்டானியம் we விவிடிஐன்னு இருக்கு இல்லையா, விவி டைட்டானியம் டை ஆக்சைடு நிறுவனத்துடைய வாசல்ல பிடிக்கிறாங்க. கேட்டுக்குள்ள ரெண்டு வண்டி நுழைஞ்சிருச்சு, ரெண்டு வண்டி வெளியே நிற்குது. இந்த எலி வந்து ஒரு தலையை உள்ளேயும் வாழையை வெளியே விட்டுருக்கும்ல, அது மாதிரி லாரி நிற்குது, பிடிச்சிட்டாங்க. கையும் களவுமாக சிக்கினார் அப்படிம்பாங்கல்ல, அப்படி கையும் களவுமாக சிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை வைகுண்டராஜன் அவர்களுக்கு தெரியாம வைகுண்டராஜன் வேலை பார்க்கக்கூடிய ஓட்டுநரும் செக்யூரிட்டியும் சேர்ந்து அவருடைய ஃபேக்டரியில் போய் இதை எடுத்துட்டு வந்து வைகுண்டராஜனுடைய நற்பெயருக்கு களங்கத்தை விளைவிப்பதற்காக அவர் ஃபேக்டரி கொண்டு இதை வச்சோம்னா இது ஒரு கெட்ட பேர் ஆகும், வழக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்கிட்ட பணம் வாங்கிட்டு இதை பண்ணியிருப்பாங்களோ, அண்ணாச்சி அவங்க துரோகம் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறான். இப்படிப்பட்ட துரோகிகளே அண்ணாச்சி வேலைக்கு வச்சிருப்பாரு, என்னை போன்ற விசுவாசிகளை வச்சிருக்க வேண்டாமா? மாட்டிக்கிட்டாங்க. நாலு பேர் மேலே வழக்கு வழக்கு போட்டு அவங்க சிறைப்படுத்தப்படுறாங்க. வாஸ் அங்கிருந்து களவாண்டதுக்கான மிகப்பெரிய சான்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிப்காட்டில் போடப்பட்ட வழக்கு சோழி முடிஞ்சு இதை சிபிஐ வசமாக கையில் எடுக்குது. இப்படி மூடப்பட்ட சீல் வைக்கப்பட்ட ஃபேக்டரியிலிருந்து இலுமினைட் தாது பொருட்களை எடுத்து கொண்டு வந்து டைட்டானியம் டை ஆக்சைடு நிறுவனம் நடத்துறாங்க அப்படிங்கிறது சிபிஐயுடைய குற்றச்சாட்டு. அதன் அடிப்படையில் தான் அவர் தாது மணல் வியாபாரம் பண்ணலைன்னு சொல்லிட்டு தாது மணல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, மைன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச அடிப்படை தான் ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு அப்படின்னு சொல்லி ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கோடி கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது மட்டும்தானா அப்படின்னா இல்லை.
கடல் கடந்து வியாபாரம் பண்ணணும், தமிழ்நாட்டுக்குள்ள விவின்னு வச்சாதானே ஏன் பிடிக்கிறீங்க? எப்போ சீல் வைக்கப்பட்டுச்சோ, எப்போ இந்த முறைகேடுகள் தொடங்க ஆரம்பிக்குதோ, எப்போ தூத்துக்குடியில் வியாபாரம் பண்ண முடியாது, ஆனால் பண்ணிட்டு தான் இருக்காரு, பண்ண முடியாதுங்கிற நிலைமை வருதுன்னு சொல்றாங்களோ, அப்போ தான் இன்னொரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. அரிமா அரிமா நானோ ஆயுத அரிமா உன்மான் என்மா அப்படிம்பார்ல, அது மாதிரி அரிமா மினரல்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்படுது ரெண்டாயிரத்தி பதினேழுல. சிஇஓ யாருன்னா சாட்சாத் வைகுண்டராஜன். ஒரு வைகுண்டராஜன் சிஇஓ, மேனேஜிங் டைரக்டராக அவருடைய அன்பு மகன்கள் மரியாதைக்குரிய சுப்பிரமணியனும் வேல் முருகனும், எல்லாமே முருக பக்தர்கள். அதனால முருகன் பேராக தான் இருக்கும். முருகன் பேரை சொல்லிட்டு ஆத்து மண்ணில் பூரா அள்ளி விற்கிறது, தாது மண்ணில் அள்ளி விற்கிறது. இப்போ இந்த ரெண்டு பேரும் மேனேஜிங் டைரக்டர் ஜெனரல் போட்டு டைரக்டராக போட்டு அரிமா மினரல் சென்னையில் ஆரம்பிக்கப்படுது இந்த நிறுவனம். சென்னையில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனத்தில் என்ன பிரச்சனையும் இல்லை, அவங்க மைண்ட்ஸ் தான் அவங்க, அதுவும் அவங்களுடைய தொழிலாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த சென்னையில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனத்துடைய கிளை எங்கே ஆரம்பிக்கப்படுதுன்னா ஆந்திராவுடைய அக்கட தேசத்தில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தில் ஸ்பெஷல் எக்கனாமிக்கல் சோன், சிறப்பு பொருளாதார மண்டலம். என்னடா சிறப்பு பொருளாதார மண்டலம்? தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு சிறப்பு பொருளாதார மண்டலம் இருக்குது, இந்தியா முழுக்க இருநூத்தி ஆறு சிறப்பு பொருளாதார மண்டலம் இருக்குது. இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் இந்தியா நிலப்பரப்பில் இருந்தாலும் அது இந்திய நிலப்பரப்பாக கருதப்படாது. வரி அங்கே விலக்கு, வாட்டருக்கு இபி, நிலம், இது எல்லாமே அரசு வந்து சப்சிடியில் கொடுத்துரும். அதாவது அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும், தனியார் மையம் தாராள மையம் உலக மயத்தை ஊக்குவிப்பதற்காகவும், அந்நிய செலாவணியை அதிகப்படுத்துவதற்காகவும், எக்ஸ்போர்ட்டை அதிகப்படுத்துவதற்காகவும், அதன் மூலமாக நாட்டினுடைய வளர்ச்சியை மேம்படுத்த திறந்த வீட்டில் நுழைய விட்ட புலிகேசிம்பாங்கல்ல, அதுதாங்க அந்த சிறப்பு பொருளாதார மண்டலம், வேற ஒன்றும் இல்லை. வாயா என்ன வேணும் உனக்கு? பெப்சியா நடத்திக்க, நீ என்னப்பா மைன்ஸ் கம்பெனி நடத்திக்க, நீ என்னப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்திக்கப்பா விடுப்பா அப்படின்னு எல்லாத்தையும் நடத்தவருக்கு அந்த சிறப்பு பொருளாதார மண்டலம். அப்படி வைசாக்ல இருந்து விசாகப்பட்டினத்து ஒரு இருபது கிலோமீட்டர் துவாடா அப்படிங்கிற பகுதியில் இந்த சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்கு, இந்த சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்குள்ள அரிமா மினரல்ஸ் நிறுவனம் அரிமா அரிமா அப்படின்னு உள்ள நுழையுது. நுழைஞ்சி தன்னுடைய சேவையை அங்கே தொடங்குது. நாட்டுக்கே தேவைப்பா அப்படின்னு தொடங்குது. அரிமா மினரல்ஸ் அங்கே தொடங்கல, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அங்கே போய் தொடங்கு தொடங்குறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கே நாங்கள் ஒரு குடோன் கட்ட போகிறோம், இந்த குடோனுடைய வேலையை எங்களுக்கு சேர்த்து வைக்கிறது மட்டும்தான் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் கஸ்டம்ஸ் அதிகாரிகளை ஏமாற்றி குடோன் வைப்பதாக சொல்லி அங்கிருந்து பல ஆயிரம் டன் பல ஆயிரம் டன் கார்னைட், எலிமினேட் கிடையாது, கார்னைட் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்போதும் லைவ்ல இருக்கு. இந்தியாஸ் கார்னைட் குடோன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க ஏற்றுமதி நடந்து கொண்டிருக்கு. இங்க விவி மினரல்ஸ்ங்கிற பேர்ல அங்க அரிமா மினரல்ஸ் எல்லா சலுகைகளையும் வாங்கி கொண்டு எக்ஸ்போர்ட் பண்ணி பல லட்சம் கோடி அதுல அந்த அரிமா மினரல்ஸ் மூலமாக வருமானம் இப்போது வரைக்கும் ஸ்டில் now வந்து கொண்டிருக்கிறது. இதையும் சிபிஐ கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ பல இன்னைக்கு வரைக்கும் இந்த கனிம வளத்துறையில் இந்த இந்த கனிமத்தை கொள்ளையடிப்பதிலேயோ தாது மணல் வியாபாரத்தையோ இந்த விவி நிறுவனம் கைவிடலை. ஒரு பக்கம் பல்வேறு தொலைக்காட்சிகள், Cement factory, steel factory, India முழுக்க ஹரியானாவில் சொத்து, குஜராத்தில் சொத்து, மகள் பேரில் எங்கெங்கே வாங்கி போடணுமோ அந்த அளவுக்கு வாங்கி போட்டு வெல் செட்டில்டான வைகுண்டராஜன் இந்த நிறுவனத்தை இன்னும் கைவிடலை, முழுமையாக நடத்தி கொண்டிருக்காரு. இது கஸ்டம்ஸ் அதிகாரிகளை ஏமாற்றி விசாகப்பட்டினத்தில் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி அந்த அரிமா மினரல்ஸினுடன் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத சிபிஐ கண்டுபிடிச்சிருக்காங்க. கஸ்டம்ஸை ஏமாத்தி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறத முறைகேடா சிபிஐ கண்டுபிடிச்சிருக்கா? இல்ல. அந்த குடோன்ல ஸ்டாக் வைப்பதற்கு நாங்கள் மைன்ஸ் எங்கிருந்து வாங்குறோம் அப்படின்னா ராஜஸ்தான்லேருந்து வாங்கி கொண்டு வரோம் அப்படின்னு அந்த அரிமா மினரல் சார்பாக சொல்லப்படுது. ராஜஸ்தான்லேருந்து தான் வருதா, இல்லை தூத்துக்குடிலேருந்து வருதா, திசையன் விலையிலேருந்து வருதா, இல்லை ஒவ்வொருலேருந்து வருதா? மைன்ஸ் நடக்கலன்னு சொல்லிட்டு இன்னும் மைன்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது, வெட்டப்படலன்னு சொல்லி இன்னும் வெட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டு லோடு ராஜஸ்தானில் வந்தா பத்து லோடு தமிழ்நாட்டிலேருந்து பார்டரை கடக்குது. அப்போ இன்னைக்கும் ஏதோ ஒரு வகையில் தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உயர்நீதிமன்றம் குற்றம் சாட்டி இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு பின்னணியில அரிமா அரிமா ஆயுத அரிமா இருக்கு. இந்த தாது மணல் கொள்ளைய வைகுண்டராஜன் மட்டும்தான் நடத்துறாரா, அரிமா மினரல்ஸ் நிறுவனம் மட்டும்தான் நடத்துதா அப்படின்னு பலவேட்ட கேள்வி இருக்கும். அரசு நடத்துது. அரசு இதே கார்னெட் ஃபேக்டரி, இல்மினேட் ஃபேக்டரி எல்லாமே வச்சிருக்கு. இந்தியாவில் அரசாங்கத்துக்கு பிறகு கார்னெட் ஃபேக்டரி வைத்திருக்கிற ஒரே ஒரு நபர் யாருன்னா வைகுண்டராஜன் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. வைகுண்டராஜன் நினைச்சாதான், வைகுண்டராஜன் கொடுத்தாதான் கார்னெட் கார்னெட் மினரல் மற்றவங்களுக்கு கிடைக்கும். அரசு எவ்வளோ எடுக்கணும் நமக்கு தெரியும். அரசு வந்து இந்த மாதிரி இல்லீகலாக எடுக்காது, பெரும்பாலும் எடுக்க வாய்ப்பு கிடையாது. தனியார் தான் இந்த மாதிரி நிறைய எடுப்பாங்க. அப்போ வைகுண்டராஜனுடைய இந்த அரிமா மினரல்ஸ் தான் இந்தியாவில் லார்ஜஸ்ட் கார்னெட் மினரல் எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஆனால் இந்த அரிமா மினரல்ஸ் ஒன்று இருக்குது, அது வைகுண்டராஜன் நிறுவனம், அது ஸ்பெஷல் எக்கனாமிக்கல் ஜோனில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கூட எங்கேயுமே ரிவீல் பண்ண மாட்டார் வைகுண்டராஜன். ரிவீல் பண்ண வேண்டிய தேவையும் அவருக்கு இல்லை. இந்த விவியை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. விபியில் சிபிஐ ரைடு, விவியில் வந்து விவி மினரல்ஸ் நிறுவனத்துக்கு வந்து சிபிஐ என்கொயரி, நீதிமன்றம் வந்து விவி மினரல்ஸை வந்து முறையிடுது அப்படின்னு பத்திரிகை ஊடகங்களும் விவி விவின்னு தான் வரும். ஏன்னா விவியை பற்றி கேள்வி கேட்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே மூடியாச்சுங்க, குவாரியே இல்லைங்க, ஃபேக்ட்ரியே இல்லைங்க, அதை போய் வந்து அரசியல் கால் பிடிச்ச செய்கிறாங்க அப்படின்னு காட்டிக்கலாம். அரிமாங்கிற பேரை வெளியே வராத அளவுக்கு வேலை பார்த்துருக்காரு வைகுண்டராஜன். சிபிஐக்கு தெரியாமல் இருக்குமா? சிபிவிவி. இது நாம் பேசுவதற்கான காரணம் ஒரு தனி மனித வெறுப்போ தனி மனித பகையோ அப்படி இல்லை. மண்ணினுடைய வளம் மக்களுக்கு சொந்தம், மண்ணினுடைய வளம் அரசுக்கு சொந்தம். அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி ஒரு தனி மனுஷன் ஒரு தனி மனுஷன் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு மைன்ஸ் நடத்தலன்னு சொல்லி இந்த பதினஞ்சு ஆண்டுகள்ல பன்னெண்டு ஆண்டுகள்ல ஒரு லட்சம் கோடி, எவ்வளோங்க? ஒரு லட்சம் கோடி. ஒரு லட்சம் ரூபாயை நம்ம முழுசா பார்க்கறதுக்கு பல பேருக்கு இதா ஒரு லட்ச ரூபா இல்லை, பத்தாயிரம் ரூபாயை முழுசா பார்க்காத ஆட்கள் இருக்காங்க. மா ஒரு நாளைக்கு இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவன் இருக்கிறான்.
கூலி ரொம்ப மட்டமான கூலி, ரொம்ப கம்மியான கூலி. அது இந்த வைகுண்டராஜன் போன்ற நிறுவனங்கள்ல மலிவான கூலி. பல பேர் உயிரிழந்திருக்காங்க. புற்றுநோய் வந்து பல பேர் செத்துருக்காங்க. நுரையீரல் தொற்று வந்து சாத்திருக்காங்க. இந்த கனிமங்கள் அத்தனையும் புற்றுநோயை உருவாக்கும், நூறு விழுக்காடு உருவாக்கும். மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி, மண்ணுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி, நிலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தி, நீருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி, காற்றுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி, கடலுக்கு பாதிப்பை பாதிப்பை ஏற்படுத்தி, மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி, அரசுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இவருடைய முகத்திரை கிழித்து எறிவிட வேண்டும். ஒரு லட்சம் கோடி கொள்ள, ஒரு லட்சம் கோடி இந்த மண் மண்ணை அள்ளி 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 தின்னு மண்ணு மரடா போச்சு. ஒரு மரம் வெட்டப்பட்டால், ஒரு கோடி மரங்கள் வெட்டப்பட்டாலும் ஒரு பத்து ஆண்டுகளை மரத்தை வளர்த்தெடுக்க முடியும். இந்த தாது மணலை எந்த கொம்பாதி கொம்பன் அப்துல் கலாம் அவர்களே, நாம் பெரிதும் மாற்றக்கூடிய போற்றக்கூடிய அப்துல் கலாம் அவர்களே திரும்பி உயிரோட வந்தாலும் கார்னேட்டை கண்டுபிடிக்க முடியுமா? இலுமினேட்டை கண்டுபிடிக்க முடியுமா? டூட்டைல கண்டுபிடிக்க முடியுமா? மோனோசைட்டை கண்டுபிடிக்க முடியுமா? டைட்டானியம் டை ஆக்சைடை கண்டுபிடிக்க முடியுமா? அது இயற்கையாக கிடைக்கக்கூடியது. இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒன்றை அள்ளி அள்ளி வெளிநாடுகளுக்கு விற்பதன் மூலமாக கோடி கோடியாக வெளியே சிம்பிளாக காட்டிக்கிறது, எளிமையாக காட்டிக்கொள்வது, செருப்பு போடாமல் நடக்கிறது. செருப்பு போடாமல் ஏன் நடக்கிறாருன்னு கேட்டால் சொல்கிறாங்க, அவர் எளிமையாக நடப்பாருங்க. ஏன் செருப்பு போடாமல் நடந்து போனால் அந்த காலில் கூட எதையாவது மண்ணை கவிட்டு கொண்டு போகலாம்ட்டா? செருப்பு போடாமல் நடந்ததை மண்ணில் என்ன இருக்குன்னு வேதிப்பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கா? இப்படி இந்த மாதிரியான ஆட்களுடைய முகத்திரை மொத்தமாக கிழித்து எரியப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். நம்ம கிழிக்கிறோமோ இல்லையோ, சிபிஐ கிழிக்கும்.
சிபிஐ அதிகாரிகள் விவி மினரல்ஸ் தொடர்பான இடங்கள்ல சோதனையை நடத்தி வருகிறார்கள். சென்னையில மூன்று இடங்கள்ல இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. எழும்பூர் பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய கனிம வள நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில்.
வைகுண்டராஜன் அவர்களுடைய விவி மினரல்ஸுடைய இந்த நிறுவனத்தின் மணல் மாஃபியா வரலாறுக்கும் சிங்கம் படத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. சிங்கம் படம் தூத்துக்குடியில் தொடங்கும், அப்புறம் ஆந்திராவுக்கு போகும், அப்புறம் வெளிநாட்டில் போய் நடக்கும். அதே மாதிரி இந்த விவி மினரல்ஸ் முதல்ல தூத்துக்குடியில் தொடங்குது, அப்புறம் ஆந்திரா விசாகப்பட்டினம் போகுது, அப்புறம் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துபாய்க்கும் போயிருச்சு. துபாயில் கடல் கடந்து அரிமா மினரல்ஸ் ப்ராசஸிங் யூனிட் திறந்து வைக்கிறாங்க. யாரு? ஷேக்குகள்லாம் வந்து ஷேக் ஷேக் பண்ணி இந்த நிறுவனத்தை திறந்து வைக்கிறாங்க. அதாவது கடல் கடந்து போய் மைன்ஸ் பண்ணி தூத்துக்குள்ள பண்ண தாண்டா தொல்லை பண்ணுறீங்க, இங்கே பண்ண தாண்டா இடையூறு பண்ணுறீங்க. ஒரு நிம்மதியாக ஒருத்தன் ஒரு ம மண்ணள்ளி விற்க முடியுதா? ஒரு நாலு தாது மண்ணில் கொள்ளையடிக்க முடியுதா? ஒரு கார்னேட் இருமினேட்டை எடுக்க முடியுதா? ஒரு பூட்டி வச்ச சீல் வச்ச ஃபேக்டரிலேருந்து ஒரு பத்து டன் எடுக்க முடியுதா? முடியலையே. எவனாவது குறுக்கு கட்டை கொண்டு போடுறானே, நீதிமன்றம் உள்ள வருது, சிபிஐ உள்ள வருது, போறோம்டா துபாய்க்குன்னு சொல்லி துபாயில கிளையை திறந்திருக்கார்கள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.